வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த சில கீரைங்களை உங்களுக்கு காட்டுறேன். இயற்கையாக விளைஞ்சி நம்ம எந்த விதமான அதுக்கு இடுபொருள் மருந்து அது மாதிரியெல்லாம் எதுவுமே போடாமல் இருக்கிற மற்ற செடிங்களில் இடையில இடையில இதுங்கெல்லாம் முளைச்சி நம்மளுக்கு கீரையாக வந்திருக்கு. கடையில் நம்ம வாங்கிறது கூட ஒரு வகை கீரை தான் நமக்கு ஒரு கட்டாக கிடைக்கும். பாருங்கள், பல வகையான கீரை இருக்குது. பருப்பு கீரை, சிலோன் பசலை, கொடி பச்சை பசலை கீரை, சிகப்பு பசலை கீரை, சிகப்பு தண்டு கீரை, பண்ணைக்கீரை, பருப்பு கீரை, அப்புறம் அந்த பால் பெருக்கி கீரை, சிறுகீரை, இத்தனை கீரை கிடைச்சிருக்கு பாருங்கள். இயற்கை முறையில் நம்மளுக்கு இப்போல்லாம் அந்த காலத்துலலாம் மருந்து இல்லாத ஒரு கீரை கிடைக்கிறது பெரிய அபூர்வமாக இருக்குது. சாப்பிடும்போது நிம்மதியாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம கைப்பட நம்ம கண்ணு முன்னாடி விளைஞ்சி நம்ம சமைச்சி சாப்பிடும்போது பாருங்கள், பறிச்சிட்டு வந்துட்டு ஒரு மணி நேரத்துலேயே நான் வந்து கீரை கடையில் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப்.